Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது மறைந்த அதிமுக முன்னாள் பொதுச் செயலாளர் புரட்சி தலைவி அம்மாவின் நினைவு தினத்தை முன்னிட்டு நெல்லை மாவட்ட மாணவரணி இணைச் செயலாளர் பரணி ஆறுமுகம் என்ற கார்த்திக் அவர்களின் ஏற்பாட்டில் கழக அமைப்பு செயலாளர் சுதா பரமசிவன் அவர்கள் அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு மலர்கள் தூவி மரியாதை செலுத்தினார். அந்த வீடியோ தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நெல்லை வண்ணாரப்பேட்டை வடக்கு புறவழிச்சாலையில் அமைந்துள்ள அதிமுக கட்சி அலுவலகத்தில் மறைந்த அதிமுக முன்னாள் பொதுச் செயலாளர் அம்மாவின் 8ஆம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் கழக அமைப்பு செயலாளர் சுதா பரமசிவம் அவர்கள் கலந்து கொண்டு அலங்கரிக்கப்பட்ட அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு மலர்கள் தூவி மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் அதிமுக நெல்லை மாவட்ட அவைத்தலைவர் பரணி சங்கரலிங்கம், மாவட்ட வர்த்தகணி இணைச் செயலாளர் சந்திரசேகர், நெல்லை மேற்கு பகுதி கழக செயலாளர் மோகன், பகுதி அவைத்தலைவர் நைனா முகமது ராஜ், மாவட்ட பிரதிநிதி நல்ல பெருமாள், சிலம்பு சுந்தர், குமரேசன், சின்ன பரமசிவன், ஐயப்பன், நல்லி மற்றும் அதிமுக நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை மாவட்ட மாணவரணி இணைச் செயலாளர் பரணி ஆறுமுகம் என்ற கார்த்திக் செய்திருந்தார். இதனைத் தொடர்ந்து நெல்லை சந்திப்பு பகுதியில் அமைக்கப்பட்ட அதிமுக மறைந்த முன்னாள் பொதுச் செயலாளர் அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு அமைப்பு செயலாளர் சுதா பரமசிவன் அவர்கள் கலந்து கொண்டு மலர்கள் தூவி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்வில் கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.